நேயர்களே, நேற்று நடந்த செய்திகள், இன்று காலை நடந்த செய்திகள், குறிப்பாக ஈரானுடைய மிக முக்கியமாக செய்தி தொடர்பாளர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இஸ்ரேல் வந்து எங்களை தாக்குறாங்க, அது ரொம்ப பைத்தியக்காரத்தனமான ஒரு தாக்குதல், நாங்கள் அனைத்து மெட்டீரியலையும் இடமாற்றம் செய்துட்டோம் அப்படின்ட்டு அவர் பேட்டி கொடுத்திருக்காரு. ஒரு பெண் பேட்டி எடுக்கிற காட்சி IRGCயிலிருந்து வெளியாயிருக்கிறது. இந்தியாவில் டைம்ஸ் ஆஃப் இந்தியா உட்பட சர்வதேச காணொலிகள் அதை பகிர்ந்திருக்கிறது. அப்ப ஏன் அந்த விவகாரம் நாம் பார்க்க போறோம். முக்கியமாக அணு ஆயுதங்கள் கொண்டிருக்கக்கூடிய இஸ்பஹான், நட்சன், ஃப்ராடோ இந்த பகுதிகளில் உண்மையிலே இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழும். இஸ்ரேல் மாதிரி ஒரு சின்ன பகுதி இல்லை, இது வந்து பெரிய நாடு, மலை, மலை சார்ந்த இடம், காடுகள் எல்லாம் பெரிய இடம். அப்ப ஒரு பொய்மையான விவகாரத்தை தான் ஈரான் காட்டி கொண்டிருக்கிறதாக தெரிகிறது. ஈரான் இன்றைக்கு அவங்க சைக்காலஜிக்கலாக ஒரு பேட்டி கொடுக்கும்போது நாங்கள் கவனிச்சிரோம், அவங்க பேச்சிலே தெரியும், ரொம்ப அழகா பேசுறாரு. அவர் சொல்றாரு, நீ அடிக்கும் வரை நாங்கள் அங்கே அணு ஆயுதம் மெட்டீரியல் எல்லாம் வைக்கல, எல்லாத்தையும் இடமாற்றம் பண்ணிட்டோம், ஒரே ஒரு இடத்துல ட்ரோன் ஃபேக்டரி அடிச்சிருக்க, அது பெரிய அளவில் எங்களுக்கு சேதாரம் இல்லை, நான் தொடர்ந்து அடிக்க போகிறோம்னு தெளிவாக சொல்றாங்க. நிச்சயமாக இன்றைக்கு சர்வதேசத்தின் ஹீரோவாக கொமினி அவர்கள் மாறியிருக்கிறார், ஆயத்துல்லா கொமினி. அவர் நேற்று அவருடைய பேட்டியில ஒரு பெரிய தப்பை இஸ்ரேல் செய்து என்னன்னா, படுகொலைகளை எப்பொழுதும் முன்னெடுக்கிறது, படுகொலைகளை பெருமையாகவும் பேசிக் கொள்கிறார்கள். எலிமினேஷன் அந்த வார்த்தைக்கு அயதுல்லா காமினி கொலை செய்யப்படுவார் என்று சொன்னார்கள். அதற்கு மறுப்புரை சேர்ந்த அயதுல்லா கோமினி என்ன சொன்னார் என்று சொன்னால், இங்கே பாருங்கள், எனது உயிர் ஒன்றும் பெரிதல்ல, எனது இந்த 84 வயது 85 வயது உடலும் பெரிதல்ல. மூன்றாவதாக அவர் சொன்னார், எனது தேசமும் எனக்கு பெரிதல்ல. நான்காவது ஒன்றை சொன்னார், ஆம், எனக்கு பெரிது இஸ்லாம் மட்டுமே என்று சொன்னார். உண்மையிலேயே இந்த வார்த்தை முஸ்லிம் உலகில் பெரும் அழுத்தத்தை ஏற்படுத்தியிருக்கலாம் என்று நம்ப கூறுகிறது. குறிப்பாக அமெரிக்காவும் மேற்கு உலகமும் இஸ்ரேலும் ஒரு பெரும் மக்கள் புரட்சி ஏற்படுத்த வேண்டும் என்று அவர்கள் விரும்பினார்கள். ஆனால் அமெரிக்காவினுடைய நட்பு நாடான பிரான்சுடைய இமானுவேல் மாக்ரான் சொல்கிறார், தவறுகள்லாம் செய்யாதீங்க நீங்க அமெரிக்காவுக்கு, அங்க போய் நாட்டில் மக்கள் புரட்சி ஏற்படுத்தி கொமினி அவர்களை கை வைத்தால் பாரதூரமான விளைவுகள் ஏற்பட்டுவிடும் என அச்சுறுத்தினார். இது குறித்து டொனால்ட் ட்ரம்ப்ட கேள்வி கேட்டாங்க. அவர் அப்படியே மழுப்பிட்டு போயிட்டார்.
ஆக இந்த சூழ்நிலையில் இன்றைக்கும் நேற்று நடந்த ஒரு பெரிய ரேலி, ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த அரசாங்கத்திற்கு ஆதரவாக இருப்போம் என சொன்னார்கள். சில பிரிவுகள் இருப்பாங்க. ஒன்று, இது இஸ்ரேலுக்கு ஒரு பெரிய நன்மை. இரண்டாவது, இஸ்ரேல் ஈரானில் நடத்தி கொண்டிருந்த மொசாத் உளவாளிகளை உண்மையில் ஈரான் கவனிக்க மறுத்தது. இஸ்மாயில் ஹனியேயுடைய படுகொலை ஈரானுக்குள் தான் நடந்தது. இந்த மொசாத் எப்படி வேலை செய்யறாங்கன்னா, அவர்கள் தங்கள் படைகளை கொண்டு வந்து 8200 அம்மான் ஏராளமான படைகள் இருக்கிறாங்க. அவர்கள் அந்த நாட்டில் உள்ளே இருக்கிறவர்களை அடையாளம் கடுத்து கூலிக்காக ஆள் பிடித்திருக்கிறார்கள். 17க்கும் மேற்பட்ட ஆப்கானிஸ்தானில் உள்ள ட்ரக் டிரைவர்ஸ் அப்பாயிண்ட் பண்ணி ஆப்கனிலிருந்து உள்ளே கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆப்கனுடைய ஒரு கல்லூரி மாணவனுடைய வீட்டில் ட்ரோன்களும் எக்யூப்ஸ் எல்லாமே வைத்திருக்கிறார்கள், மோனிஷன்ஸ் குண்டுகள் வரைக்கும். அங்கிருந்து தான் மொசாத்தினுடைய தலைமை அகம் இயங்குவதை போன்று இஸ்ரேலுக்கு கனெக்ஷன் கொடுக்குறாங்க. அவர்கள் அங்கிருந்து கொஞ்சம் கொஞ்சமா பார்ட்ஸை கலட்டி கொஞ்சம் கொஞ்சமா உள்ள கொண்டு வந்து அசம்பிள் பண்ணி அப்படித்தான் IRGCயில் அடித்திருக்கிறார்கள் என்ற தகவல் வந்திருக்கிறது. உடனடியாக வேட்டை ஆடுகிறதுக்கு ஃபுஜேர்ஸ்னு ஒரு படையை கொண்டு வந்தாங்க. அந்த படையில இப்ப 45,000 பேர் இருக்கிறாங்க. அது அனைத்தும் இளம் ஈரானியர்கள். இந்த ஈரான் மக்கள் எங்கெங்கெல்லாம் ஹோட்டல்கள், சாலைகள், போக்குவரத்து துறைகள் எல்லா இடங்களிலும் சல்லடை சல்லையாக தேடி மொசாத் உளவாளிகள் பலரை படுகொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்டர்நெட்டை நேற்று ஷட் டவுன் பண்ணிட்டாங்க ஈரான்ல ஒரு 2 நாளைக்கு 3 நாளைக்கு முன்னாடி. அதனால இந்த இன்டர்நெட்டின் மூலமாக மொசாத்துக்கு செய்திகள் உளவாளிகள் அனுப்புவது தடை செய்யப்பட்டிருக்கிறது. புரியுதா? இது ஒரு பெரிய பின்னடைவு அவர்களுக்கு. இதற்கு இடையில இங்கிலாந்துல இருந்து அனுப்பக்கூடாதுன்னு அந்த நாட்டில் ராயல் ஏர்ஃபோர்ஸை உள்ள போய் மக்கள் போராடி 2 ஃப்ளைட்டை ரெட் கலர் பெயிண்டை போட்டு ரன்வேலையும் பெயிண்டுகளை ஊற்றி போக முடியாத ஒரு சூழ்நிலையில pro Palestinian agitation against UK, அந்த அரசுக்கு எதிரான வலிமையான போராட்டம் யூகே வந்திருக்கிறது. ஸ்டோன் ஸ்டோமர் அவர் வந்து குழப்பத்தில் இருக்கார். இங்கிலாந்து வந்து பெரிய குழப்பத்தில் இருக்கார். அவங்களுக்குள்ளே ஏற்பட்ட பெரிய பொருளாதார தடை. அமெரிக்காவுக்கு மேற்கு நாடுகளோடு நல்ல நட்பு இல்லை, பிரான்ஸோடு நட்பு இல்லை, இத்தாலியோடு நட்பு இல்லை, ஜெர்மனோடு மட்டும் நட்பு பெருசா இல்லை. ஏன்னா உக்ரைன் போர்ல அவங்களுக்குள்ள ரிஃப்ட். இந்த பிரச்சனையை தாண்டி ஒரு மிக முக்கியமான செய்தியும் நடக்கிறது. மைக்ரோசாஃப்ட்வேர் உங்களுக்கு தெரியும், பெரிய நிறுவனம். அதை நேற்று அடித்து காலி செய்திருக்கிறார்கள். மைக்ரோசாஃப்ட் நிறுவனம் தாக்கப்பட்டிருக்கக்கூடிய செய்தி வந்திருக்கிறது.
அதனை அடுத்து வைஸ்மேன் ஆய்வு நிலையத்தில் ஆயிரக்கணக்கான விஞ்ஞானிகள் யாரும் மரணிக்கவில்லை. பல ஆண்டுகளாக ஆய்வு செய்து கண்டுபிடிக்கப்பட்ட அனைத்து விஞ்ஞான பொருட்களும் அழிந்திருப்பதாகவும் இன்று காலை செய்திகள் வந்திருக்கிறது. நல்லா கவனிங்க. மூன்றாவது, நியூயார்க் டைம்ஸ் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறது. அந்த செய்தியில் 3 வாரம் மட்டுமே மொசாத் தகவல் அடிப்படையில் இந்த செய்தி நம்பகத்தன்மை அற்றது என்று சொல்றாங்க. எந்த செய்தி? ஈரானிடத்தில் அணு ஆயுதம் இருப்பது நம்பகத்தன்மையற்ற செயல். ஏற்கனவே IAEA சொன்னல, இன்டர்நேஷனல் ஆட்டோமிக் எனர்ஜி ஏஜென்சியினுடைய கருத்தினுடைய அதனுடைய தலைமை பொறுப்பாளர் ரஃபேல் குரோசி ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டார். முதல்ல இருக்குன்னாரு, அவரால் தானே பிரச்சனை, இப்போ இல்லைங்கிறார். That may be today or tomorrow, day after tomorrow, நாளை நாளை மறுநாள் அவர்கள் செய்யலாம், இன்னைக்கு இல்லைங்கிறார். எவ்வளோ பைத்தியகாரத்தனமான பேச்சு பாருங்க. அவருடைய பேச்சுகளால மொசாத் லாபி பண்ணதுனால இன்னைக்கு இவ்வளோ பெரிய படுகொலை. அவர் மனசாட்சி அவர் கேட்டிருக்கு, ஒண்ணுமே இல்லையே. மறுபடி மறுபடி சொல்றாங்க ஈரான், நாங்கள் எங்க நாட்டில் இருக்கு, ஆனா நாங்கள் for the purpose for civilian electricity production, manufacturing இதுக்கு தான் நாங்கள் பயன்படுத்துறோம், நீங்க வாங்க. அவங்க சொல்றாங்க, உள்ள வந்து பாருங்க. அப்படி இருந்த போதும் அமெரிக்கா ஏன் தாக்கியது? அமெரிக்கா ஏன் தாக்குவதற்கு ஆதரவு கொடுத்தது? என்ன காரணம்னா, பெஞ்சமின் நெதன்யாகுடைய ஆட்சியில ஏராளமான பிரச்சனைகள். ஆட்சி முடிந்ததென்றால் பெஞ்சமின் நெதன்யாகு இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட்ல உள்ள போடப்படுவார். நாட்டில் நடந்திருக்கக்கூடிய ஊழல் குற்றச்சாட்டு கைது செய்யப்படுவார். மொத்தம் 108 எம்பிக்கள் இருப்பதில் 61 மெஜாரிட்டி வேணும். பெஞ்சமின் நெதன்யாகுக்கு இருக்கிற மெஜாரிட்டி வெறும் 38 தான். ஆர்த்தடாக்ஸ் பார்ட்டி 11 பேரை வைத்திருக்கிறார்கள். இன்னொரு பார்ட்டி அவர்கள் 18 பேர். இந்த ஆதரவு இல்லைன்னா பெஞ்சமின் நெதன்யாகு முடிந்துவிடும். ஆகவே பெஞ்சமின் நெதன்யாகு ஆட்சியில் தன்னை தொடர வேண்டும் என்றால் ஒரு பெரும் குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும். இப்பொழுது இடம் தெரியாமல் காலை வைத்ததன் விளைவாக ஈரானுடைய தாக்குதலை மட்டுப்படுத்த முடியாமல், ஈரானுடைய போரை நிறுத்தவும் முடியாமல், அதான் ஒரு பெரிய பிரச்சனை. நல்லா கவனிங்க, போரை ஆரம்பிக்கிறது பெரிய பிரச்சனை இல்லைங்க. ஜெலன்ஸ்கி போரை ஆரம்பிச்சாங்க புட்டினோட, இன்னைக்கு நிறுத்த முடியுதா? இன்னைக்கு என்ன சொல்லியிருக்கார் புட்டின்? இதுவரை சில பகுதிகளை மட்டும்தான் உக்ரைனில் பிடித்தார். இன்றைக்கு என்ன சொல்லியிருக்கார் தெரியுமா? இன்றையோ நேற்றோ வைத்துக் கொள்ளுங்கள், உக்ரைன் முழுவதும் எனது நாடுன்னு இருக்கார். அமெரிக்கா ஆயுதங்களை கொடுத்தார்கள், பிரான்ஸ் கொடுத்தார்கள், ஜெர்மன் கொடுத்தார்கள், எல்லாரும் கொடுத்தார்கள். என்ன நடந்துச்சு? ஒன்றும் நடக்கவில்லை. இப்போது ஈரான் உலகின் பெரும் வல்லமை கொண்ட ராஜ சக்தியாக மாறியிருக்கிறார்கள். அவங்க வந்து ஈரானுக்கு ஒரு சிறப்பு என்ன தெரியுமா? ஈரான் வந்து கொடுத்த ஷாஹின் ட்ரோன்கள் மூலமாகத்தான், ஷாஹின் ட்ரோன்கள் அவங்க யாருக்கு சப்ளை பண்ணாங்க தெரியுமா? ரஷ்யாவுக்கு. ஏராளமான ஷாஹின் ட்ரோன்கள், ஏராளமான ஏவுகணைகள், மிசைல்ஸ், குரூஸ் மிசைல், அது மாதிரி பலிஸ்டிக் மிசைல், அதே மாதிரி ஹைப்பர்சோனிக், சூப்பர்சோனிக், இதை வைத்து தான் ரஷ்யா உக்ரைனில் ஏராளமான தளங்களை அழித்ததாகவும் செய்திகள் வந்திருக்கிறது. ரஷ்யா உக்ரைனை ஏராளமான தளங்களை அழித்ததாகவும் செய்திகள் வந்திருக்கிறது. அப்படிப்பட்ட அவர்களுக்கு சீனா ஒரு காலமும், சீனாவும் ரஷ்யாவும் ஈரான் வீழ்வதை ஒருபோதும் அனுமதிக்க மாட்டார்கள். அதே போன்று அமெரிக்கா அந்த சக்திகள்ல ஒருபோதும் இஸ்ரேல் வீழ்வதை அவர் அனுமதிக்க முடியாது. ஆனாலும் இன்றைக்கு ஈரானின் சார்பாக அமெரிக்காவுக்கு ரஷ்யாவின் எச்சரிக்கை பெரும் பதட்டத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. கோமாளித்தனமான ஒரு விவகாரத்தையும் நாம் சொல்லி இந்த நிகழ்ச்சியை முடிக்கிறோம். இவ்வளவு போர், இவ்வளவு படுகொலை, இவ்வளவு மோசம் நடந்த போதும் அரபுகள் எதுவும் செய்யலைங்கிறது ஒரு பெரிய மனக்குறை. இவ்வளவு பெரிய பிரச்சனை வந்திருக்க, அரபு நாடுகள் என்ன செய்தார்கள்? சவுதி அரேபியா என்ன கேட்குறாங்க? இன்டர்நேஷ்னல் பத்திரிகையெல்லாம் என்ன கருத்துன்னா, 13 லட்சம் கோடி ரூபாய்க்கு சவுதி அரேபியாவுக்கு ஆயுதங்களை அவர்கள் சப்ளை பண்றாங்க அமெரிக்கா. எத்தனை லட்சம்? 13 லட்சம் கோடி. அதே போன்று கத்தர் 4000 கோடிக்கு ஒரு தனி மனிதனுக்கு ஒரு பெரிய ஃப்ளைட்டை பரிசா கொடுக்குறான். அதே போன்று யுனைடெட் அரபு எமிரேட்ஸ் 400 ட்ரில்லியனை கொடுத்தாங்க 3 பேரும். காசாவின் மக்கள் மடிந்து கொண்டிருக்கிறார்கள். காசாவின் மக்கள் உணவில்லை, நோய்களால், நொம்பலத்தால், பசியால். ஆனால் ஒரு விஷயம் காட்ட முடியுதுங்க, ஒரு விஷயம் காட்ட முடிகிறது. இன்றைக்கு மரணங்கள் நான் பார்க்கிற ஒரு பத்திரிகையாளனா நான் பார்க்கின்ற போது நான் அறிந்து கொண்டது, ஒரு தாக்குதலுக்கு ஒரு வாரத்தில் ஊரை விட்டு காலி செய்கிற யூத மக்களும், நல்லா கவனிங்க, ஒரு தாக்குதலுக்கு ஒரு வாரம் தாக்கு பிடிக்க முடியாமல் குழந்தைகளை எல்லாம் எடுத்துக்கொண்டு ஓடுகிற யூத மக்களின் மனநிலை எங்கே? அக்டோபர் 7 2023, இன்றைக்கு மே மாதம் 20ஆம் தேதி, 21ஆம் தேதி, அக்டோபர் 25, 600 நாட்கள் கழிந்த பின்பும் 40 சதுர கிலோமீட்டர் மனவலிமையோடு போராடுகிறார்களே, அந்த மக்களின் மனநிலை எங்கே? சிறு குழந்தைகள் இறந்து போனார்கள், பெரியவர்கள் இறந்து போனார்கள், எங்கு பார்த்தாலும் பிணக்குவியல். ஆனாலும் அந்த உறுதித்தான் அவர்களுக்கு வெற்றியை கொடுக்கிறது. ஆகவேதான் கொமெனியுடைய உறுதியும் அங்கு இருக்கக்கூடிய ஈரானிய ஷியா மக்களும் அந்த உறுதியோடு இருக்கிறார்கள். அரபுகளை பொறுத்தவரை வேற ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. 13 லட்சம் கோடிக்கு எல்லோருக்கும் அமெரிக்கா ஆயுதங்களை கொடுக்கிறது. எகிப்துக்கு கொடுக்குறாங்க, கத்தருக்கு கொடுக்குறாங்க, சவுதிக்கு கொடுக்குறாங்க, யுனைடெட் அரபு எமிரேட்ஸ் கொடுக்குறாங்க, ஜோர்டானுக்கு கொடுக்குறாங்க, துருக்கிக்கு கொடுக்குறாங்க. துருக்கிக்கு F-35 கூட கொடுத்துருப்பாங்க. கொடுத்துட்டு என்ன சொல்றாங்க? இந்த பார் இஸ்ரேலுக்கு கொடுக்குறாங்க. எல்லாருக்கும் ஒரே ஆயுதத்தை கொடுத்துட்டு ஒருத்தனை ஒருத்தர் தாக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. அமெரிக்காவினுடைய இந்த போக்கு இனி ஈரானுடைய வெற்றியின் பால் மத்திய கிழக்கில் ஒரு மாபெரும் மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இதுவரை எப்பொழுதுமே சற்று பின்வாங்கித்தான் இருக்கக்கூடிய ஜிபிங் இந்த முறை 2 வார்ஃபர், எலக்ட்ரானிக்ஸ் வார்ஃபர் உள்ள கப்பலை நிறுத்ததும், புட்டின் கடும் சினம் கொண்டிருப்பதும், ஈரானோடு இவர்களுடைய இணைப்பு வடகொரியாவினுடைய கடும் கண்டனத்திற்கு ஆடி போயிருக்கிறது அமெரிக்கா. அதான் உண்மை. அமெரிக்கா 2 வாரம்லாம் எடுக்க வேண்டிய தேவையில்லை, உடனே அட்டாக் பண்ணலாம். GBU 57 வச்சு உடனே அட்டாக் பண்ணலாம். அமெரிக்கா ஆடி போயிருக்கிறது. அமெரிக்காவுக்கு lot of hesitation, reluctance politician முன்ன வர தயங்குகிறார்கள். ஏன்னா அவர்கள் அந்த மிக முக்கியமான அறையிலிருந்து பேசியது, சிச்சுவேஷன் ரூம்ல இருந்து அமெரிக்கா இன்னென்ன பிரச்சனைகளை சந்திக்கும், அமெரிக்கா ஒருவேளை தாக்கினால் இன்னென்ன பிரச்சனைகளை சந்திக்கும். ஆகவே இந்த 2 வாரத்தில் ஒரு வாரத்திலே இவ்வளவு சேதாரம் ஏற்பட்டிருக்கிற இஸ்ரேலில் இன்னும் 2 வாரத்தில் என்ன தாக்குதல்கள்? நான் இப்பொழுது பேசிக் கொண்டிருக்கிற போது எனக்கு முன்னால் செய்திகள் மலை போல குவிந்து கொண்டுதான் இருக்கிறது, வந்து கொண்டே இருக்கிறது. டைம்ஸ்ல வருது, கிரக்ஸ்ல வருது, டைம்ஸ் உலகத்துல எல்லா ஜேர்னலிஸ்டும் வருது, டைம் எல்லா எது எதெல்லாம் முக்கியம் பிபிசியில் வருது, டெக்கன் கிரானிக்கல்ல வருது, எல்லா பத்திரிகைகளும் செய்திகள் வந்து கொண்டே இருக்கிறது. பெரும் வீழ்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. ஆனாலும் தனக்கு இருக்கிற சுப்ரமசி இருக்கு பாருங்க, அதை விட்டு கொடுக்க தயாராக இல்லை. இப்பொழுது ஏதோ ஒரு காரணத்தால் ஹவுதிகள் அமைதியாக இருக்கிறார்கள், ஏதோ ஒரு காரணத்தினால் ஹிஸ்புல்லா மௌனியாக்கப்பட்டிருக்கிறார்கள், ஏதோ ஒரு காரணத்தால் ஹமாஸ் அமைதியாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே 600 நாட்களுக்கு மேல் போரிட்டு ஆயுதங்களே இல்லாத சூழ்நிலையில் 14 ஃப்ளைட்ல நேற்று வந்திருக்கு. மக்கள் பெரும் ரீஹபிலிட்டேஷன் சென்டர்ல இருக்கிறாங்க. ஒரு செய்தி சொல்லிட்டு முடிச்சிடுறேன். இன்று காலை கிடைத்த தகவல், பலருக்கு மனநோய் வந்திருக்கிறதா, பலருடைய நரம்புகள் கிழிந்திருக்கிறதா. இன்று காலை வந்து ஆதாரமான செய்தி. இஸ்ரேல் மக்கள் பலருக்கு கர்ப்பப்பையில் கோளாறு, ஹார்ட் பிரச்சனைகள், படபடப்பு, மன உளவியல் ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்களாம். ஆகவே இரத்த கசிவு இருக்கிறான் நுரையீரல்களை. கேட்பதற்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. எங்களை பொறுத்தவரை யூத மக்களும் அரபு மக்களும் அனைவரும் ஒரே தாயின் பிள்ளைகள் தான். அப்ப யூத மக்கள் அழிந்து போனால் யாருக்கு சந்தோஷம் வரும்? யாருக்குமே வராது. அந்த மக்களுக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லை. ஒரு தனி மனிதனுடைய பேராசை யூத மக்களை அழிப்பது எந்த விதத்தில் நியாயம் தோழர்களே? உண்மையிலே இன்னைக்கு வந்த செய்தி கண்ணீர் வந்தது. வைஸ்மன் தளத்தை அடித்ததுக்கு பிறகு யூதர்கள் நரம்பியல் நோய்களால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். குழந்தைகளுடைய கரு கலைந்திருக்கிறது, நரம்பு மண்டலம், காது ஜவ்வு கிழிந்திருக்கிறதா அந்த குண்டுகளின் வேகத்தில். பலிஸ்டிக்ஸ் கொரசம், ஃபத்தாஹ், கசீம், இப்படி ஏராளமான பயங்கரமான தாக்குதல்களில் அச்சமுட்டு ஓடுகிற காட்சியும் காணப்படுகிறது. உலகம் எங்கே சென்று கொண்டிருக்கிறது? மீண்டும் அடுத்த செய்திகளோடு உன்னை சந்திக்கிறேன்.